12 இடங்களில் மலக்குகள், ரஹ்மத்தின் மலக்குகள் நுழைவதில்லை. ரஹ்மத்தின் மலக்குகளை விட்டு நாம் தூரமாகிறோம். அந்த 12 இடங்கள் என்ன என்பது குறித்து உங்களோடு நான் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் மலாயிக்கத்த லா தத்ஹுலு பைத்தன் ஃபீஹி கல்புன். எந்த வீட்டிலே நாய் இருக்கிறதோ அங்கு ரஹ்மத்தின் மலக்குகள் நுழைவதில்லை. இன்றைக்கு செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படுகிற சூழலை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானாக. வீட்டிலே நிறைய நாடுகளிலே நாய்க்கு சொத்தை எழுதி வைக்கிற சூழல் கூட சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தன் பிள்ளைகளை விட அந்த பிராணியை செல்லமாக வளர்க்கிற சூழல் இருக்கிறது. இன்னும் இஸ்லாமிய சமுதாயம் இந்த நிலையிலிருந்து நீங்கி இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். பெருமானாரினுடைய அந்த ஹதீஸின்படி இந்த சமுதாயம் வாழ்கிறது. அல்லாஹ் வாழ வைப்பானாக. இரண்டாவதாக சொன்னார்கள், இன்னல் மலாயிக்கத்த லா தத்ஹுலு பைத்தன் ஃபீஹி சூரா. எந்த வீட்டிலே உருவப்படங்கள் இருக்கிறதோ, போட்டோக்கள் இருக்கிறதோ அந்த வீட்டிலே மலக்குகள் நுழைவதில்லை. இன்றைக்கு போட்டோக்கள் இல்லாத வீடே இல்லை. உலகத்தில் இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேர்களும் தன்னை போட்டோவாக காட்டித்தான் ஓட்டு சம்பாதிக்கிறார்கள். போட்டோ இல்லாத இடமே இல்லை. ஆனால் இத்தனை கோடி மக்களை சம்பாதித்து வைத்திருக்கிற கண்மணி நாயகத்திற்கு ஒரு போட்டோ இல்லை. போட்டோ கூடாது என்று சொல்லி உலகத்திலே வாழ்ந்து இந்த சமுதாயத்தை உருவாக்கி சென்ற அந்த தலைவர் அவர்களின் வழியிலே நடப்பவர்களாக நாம் இருக்கிறோமா? செல்போனுக்குள்ளே பார்த்தால் ஆயிரக்கணக்கான போட்டோக்கள், அதுவும் இப்பொழுது முன் கேமராவின் மூலமாக எடுத்துக் கொள்ளுகிற போட்டோக்கள். அதற்கு என்னவோ பேர் கொடுக்கிறார்களே, என்ன பேர்ப்பா?
செல்ஃபி.
செல்ஃபி. செல்ஃபி என்று பெயர் வைத்துக் கொண்டு விதவிதமாக போட்டோக்கள். திருமணமான புதிதிலே கணவனும் மனைவியும் எடுத்துக் கொள்ளுகிற போட்டோக்கள், அனிமுன் என்ற பெயரிலே எடுத்துக் கொள்ளுகிற போட்டோக்கள், இதெல்லாம் ரஹ்மத்தினுடைய மலக்கை விட்டு நம்மை தூரப்படுத்துகிறது. இன்றைக்கு குடும்பத்திலே பிரச்சனை, வியாபாரத்திலே பிரச்சனை, தொழில்துறைகளிலே பிரச்சனை, நாட்டிலே பிரச்சனை, வீட்டிலே பிரச்சனை. என்ன காரணம்? போட்டோக்களும் ஒரு காரணம். அதனால் அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுகிற, நீங்கி வாழுகிற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அன்பிற்குரியவர்களே, மூன்றாவது செய்தியாக பெருமானார் சொன்னார்கள், லா தஸ்ஹபில் மலாயிகா ரிஃப்கத்தன் ஃபீஹா கல்புன் அவ் ஜரசுன் என்று சொன்னார்கள். மலக்குகள் சில வீடுகளிலே தோழமை கொள்வதில்லை. எந்த வீடுகள் என்றால் எங்கே பெல் இருக்கிறதோ அந்த வீடுகளிலே. பெல் என்றால் கோயிலிலே நடப்பதை போல மணி அடிக்கிற இடங்கள். இன்றைக்கு நிறைய பள்ளிவாசல்களிலேயே மணி வைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மைக்கிலே கனெக்ஷன் கொடுத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நான்காவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யன்கிஉ பவுலுன் ஃபீ தஸ்தின் ஃபில் பைத்தி ஃபைனல் மலாயிகத லா தத்ஹுலு பைத்தன் ஃபீஹி பவுலுன் முன்தகிஉன். எந்த வீட்டிலே சிறுநீர் தேக்கி வைக்கப்படுகிறதோ, இரவு நேரத்திலே படுக்கிற போது பாத்ரூமுக்கு சென்று சிறுநீர் கழிப்பதற்கு பாத்ரூம் வெளியே இருக்கும், அதனால் உள்ளேயே பாத்திரத்திலே பிடித்து வைத்துக் கொள்வார்கள். மறுநாள் கொண்டு போய் வெளியே ஊற்றுவார்கள். இந்த நிலை ஒரு காலத்திலே இருந்தது. இந்த மாதிரி சிறுநீரை வைத்துக் கொண்டால் அல்லது துர்வாடைகள் எந்த வீட்டிலே இருக்கிறதோ அந்த வீட்டிலே மலக்குகள் நுழைவதில்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் பாதுகாத்தருள்வானார். ஐந்தாவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வீட்டிலே மலக்குகள் நுழைவதில்லை. எந்த வீடு என்று சொன்னால் எங்கே தஃப் அடிக்கப்படுகிறதோ, தஃப் இருக்கிறதோ அந்த வீட்டிலே. தஃப் என்றால் மியூசிக் சாதனங்கள் எங்கே இருக்கிறதோ அந்த வீட்டிலே. இன்னைக்கு மியூசிக் இல்லாத வீடே இல்லை, மியூசிக் கேட்காத மனிதர்களே இல்லை. காதிலே வயரை மாட்டிக்கொண்டு பைக்கிலே போகிற போது மியூசிக்கோடு தான் செல்லுகிறான். அதிலும் வண்டியிலே எஸ் போட்டு ஓட்டுகிறான், பஸ் கிஸ் போட்டு விடுகிறது, ஆள்காலியாகி விடுகிறான். இதுதானே இன்றைக்கு நம் சமூகத்தினுடைய நிலைப்பாடு. மியூசிக் சாதனங்கள் இருக்கிற வீட்டிலே மலக்குகள் நுழைவதில்லை. ஆறாவதாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் மலாயிக்கத்த லா தஹுதுரில் ஜுனுப. குளிப்பு கடமையானவர்கள் இருக்கிற இடத்திலே மலக்குகள் தோழமை கொள்வதில்லை. ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டால் உடனே இரவு நேரமாக இருந்தால் எழுந்து ஒழு செய்து கொள்ள வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்னால் குளிப்பு கடமையாயிருச்சு, அப்படியே போய் சாப்பிடுறது மக்ரூஹ், அதனால் ஒழு செய்து கொள்ள வேண்டும். ஒழு செய்வதற்கு வாய்ப்பே இல்லையா, தயமமாவது செய்து கொள்ளுங்கள். ஆனால் இன்றைக்கு குளிப்பின் கடமை கூட தெரியாத நிறைய பேர்கள் சமூகத்தில் வாழத்தான் செய்கிறார்கள்.
ஒரு இடத்திலே கேட்டபோது குளிப்பின் கடமை எத்தனை என்று கேட்கிற போது, ஃபர்ல் எத்தனை என்று கேட்கிற போது ஒருவர் வேகமாக சொன்னார் 3 என்று. பரவாயில்லையே, குளிப்பினுடைய கடமையை சரியாக சொல்லிவிட்டாரே, என்ன என்று கேட்கிற போது, குளிக்க வேண்டுமானால் வாளி வேண்டும், தண்ணீர் வேண்டும், முகர்வதற்காக வேண்டி ஜொக்கு வேண்டும் என்றார். இதுதான் குளிப்பின் கடமை என்றார். இப்படித்தான் நம் சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எங்கே ஜுனுபாலிகள் இருக்கிறார்களோ அங்கு மலக்குகள் ஆஜராவதில்லை. அடுத்தும் பெருமானார் ஏழாவதாக சொன்னார்கள், லல் முத்தலிஹு பில் ஹலூகி ஹத்தா யாசிலா. சாயம் போட்டுக் கொள்ளக்கூடியவர்கள் நறுமணத்திற்காக வேண்டி நல்ல பெண்கள் பயன்படுத்துகிற நறுமணங்களை ஆண்கள் பயன்படுத்துகிறார்களே, இவர்களிடத்திலேயும் மலக்குகள் ரொம்ப ஹார்டான வாடை, மலக்குகள் நுழைந்து கொள்வதில்லை, தோழமை கொள்வதில்லை கண்மணி நாயகம் சொல்லி இருக்கிறார்கள். எட்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் மலாயிகத லா தஹ்துரு ஜனாஸத்தல் காஃபிர் பிகைர். காபிர்களுடைய ஜனாசாவிலே நலவை கொண்டு வருகிற அந்த மலக்குகள் கலந்து கொள்வதில்லை, ஆஜராவதில்லை. இப்போ ஒரு இடத்துல ஜனாசா இருக்கிறது என்றால் அங்கேயும் ரஹ்மத்துடைய மலக்குகள் வர வேண்டும். ஆனால் அப்படி காபிர்களுடைய ஜனாசா எங்கு இருக்கிறதோ அங்கு ரஹ்மத்தினுடைய மலக்குகள் ஆஜராவதில்லை. ஒன்பதாவதாக சொன்னார்கள், ரொம்ப முக்கியமான விஷயத்தை பெருமானார் சொல்லுகிறார்கள், இன்னல் மலாயிக்கத்தை லா தன்சிரு அலா கௌமின் ஃபீஹிம் காத்திஉ ரஹ்மின். உறவுகளை முறித்தவர்கள் எங்கு வாழ்கிறார்களோ அந்த இடத்திலே மலக்குமார்கள் இறங்குவதே இல்லை. ஒரு வீட்டுல மலக்கு வரணும்னு சொன்னா அங்க உறவுகள் முறிந்திருக்க கூடாது. அண்ணன் தம்பி உறவு, அக்காள் தங்கை உறவு, ரத்த உறவு, சம்பந்த உறவு, எல்லா உறவுகளும் சரியாக இருக்கிற குடும்பம் இன்றைக்கு இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் உறவுகளில் விரிசல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாடம் நடத்துகிற போது ஒருவர் எதிரிலே வருகிறார். அவரை பார்த்தவுடன் பாடம் நடத்துகிற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா எழுந்து ஓடுகிறார்கள். நடக்கவில்லை, ஓடுகிறார்கள். ஒருவர் கேட்டார், இவ்வளவு வயதிலே அபூ ஹுரைரா ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், என்ன காரணம்? இல்லை, உறவை முறித்தவன் வந்து கொண்டிருக்கிறான், அவன் வருகிற இடத்தில் மலக்குகள் வருவதில்லை, அதனால் தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்றார்களா. அப்ப உறவுகள் விஷயம் எவ்வளவு முக்கியமான. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பமும் உறவுகளை முறித்தவர்களாகவே வாழுகிறோம். மாமியாவோடு நெருக்கமாக இருக்கிற எத்தனை மருமகள் இன்றைக்கு இருக்கிறார்கள்? தன் நாத்தனார்களோடு நல்ல பண்பு கொண்டவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள்?
அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணன் தம்பி மனைவிகளோடு நல்ல நடத்தை கொண்டவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள்? பார்க்கும் போதே குறை பார்வையிலேயே பார்க்கிற பண்பாடு இருக்கிற போது எங்கே மலக்குகள் வருவார்கள்? அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். பத்தாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஸ்ஹபில் மலாயிகா ரிஃப்கா ஃபீஹா ஜல்ஜல். எங்கே கடும் சப்தம் இருக்கிறதோ, கூச்சலும் குழப்பமும் இருக்கிறதோ, சண்டை சச்சரவுகள் இருக்கிறதோ, அங்கு அந்த இடத்திலே மலக்குகள் இருக்க ஆசைப்படுவதில்லை. அமைதி நிலவுகிற இடம்தான் மலக்குகளுக்கு பிடித்தமான இடம். இன்னைக்கு பாகின்னு சொன்னாலே ஒரே சண்டையாக வல்லவா இருக்கிறது. அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். 11வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த மரத்திலிருந்து சாப்பிடுகிறார்களோ, மன் அக்கல மின் ஹாதிஹி ஸஜரா அஸூம் வல் பஸல் ஃபலா யக்ருபன்ன மஸ்ஜிதனா ஃபைனல் மலாயிகத ததஅத்தா மிம்மா யதஅத்தா மின்ஹுல் இன்சான். வெள்ளப்பூண்டையும் வெங்காயத்தையும் நீங்கள் சாப்பிட்டு விட்டு பள்ளிக்கு வர வேண்டாம். ஏனென்றால் மலக்குகள் இதனால் கஷ்டப்படுகிறார்கள். துர்வாடை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல பக்கத்துல நிற்கும் போது காற்றலைகளால் கூட அடுத்தவர்களின் இதயம் காயப்பட்டு விடக்கூடாது என்று நினைத்தார்கள். அதனாலதான் வெள்ளைப்பூடு சாப்பிட்டு வெங்காயம் சாப்பிட்டுட்டு வராதீங்கன்னாங்க. இன்னைக்கு சிகரெட்டை அடித்து விட்டு ஜம் என்று வந்து நிற்கிறார். தண்ணீரை அடித்து விட்டு சாராயத்தை குடிச்சிட்டு வந்து நிற்கிறான். பக்கத்துல இருக்கிறவன் நிக்க முடியுமா? இந்த இடங்களில் மலக்குகள் நெருங்குவதே இல்லை. இவர்களினுடைய சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அவர்கள் ஆமீன் சொல்வதில்லை. அன்புக்குரியவர்களே, அப்ப நம்ம தொழுகை எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். நிறைவாக பெருமானார் சொன்னார்கள், லா தஸ்ஹபில் மலாயிகா ரிஃப்கத்தன் ஃபீஹா ஜில்து நமீர். சிறுத்தையின் தோல் எந்த வீட்டில் இருக்கிறதோ, இன்றைக்கு யானை தோலை வச்சு, யானை காலை வச்சு, சிறுத்தை தோலை வச்சு வீடுகளை அலங்காரம் செய்கிற காட்சிகளை பார்க்கிறோம். மிருகங்களின் தோள்கள் எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கு மலக்குகள் நுழைவதில்லை, ரஹ்மத்தின் மலக்குகள் வருவதில்லை. கண்மணி நாயகம் சொல்லி இருக்கிறார்கள், ரஹ்மத்தினுடைய மலக்குகள் நுழைகிற இல்லங்களாக நம்முடைய இல்லம் இருக்க வேண்டும். இந்த 12 சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை பாதுகாத்திடுவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.